விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. பிரதமர் துறையிலிருந்து மித்ரா வழியாக நெகிரி செம்பிலான் இந்திய சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களுக்கு உதவும் திட்டத்திற்கு சுமார் 7 லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டது. அந்நிதி நெகிரி செம்பிலான் இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கத்திடம் வழங்கப்பட்டது என அதன் தலைவர் திருநாவுக்கரசு முத்தையா கூறினார். இந்த உதவி திட்டத்திற்கு சுமார் 401 வணிகர்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். அவர்களில் 280 பேர் மட்டுமே தகுதி பெற்றனர் என அவர் குறிப்பிட்டார். அதனை தற்போது 3 கட்டமாக வணிகப் பொருள் வடிவில் அவர்களுக்கு வழங்கி வந்துள்ளோம். அந்த வகையில் இன்று மூன்றாவது கட்டமாக போர்ட்டிக்சன் மற்றும் ரந்தாவ் வட்டாரத்தைச் சேர்ந்த 52 இந்திய சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களுக்கு சுமார் 1,86,000 ரிங்கிட் பெறுமானமுள்ள வியாபாரத்திற்கான உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது என திருநாவுக்கரசர் தெரிவித்தார். அடுத்த கட்டம் நீலாய் வட்டாரத்தைச் சேர்ந்த மேலும் 21 இந்திய சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து ஜம்பூல் வட்டாரத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த உதவிகள் வழங்கப்படும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே விண்ணப்பம் செய்துள்ள 228 வணிகர்களுக்கு உதவி திட்டத்திற்கு 5 லட்சம் ரிங்கிட் நிதி மித்ராவிடம் கேட்டுள்ளோம். அதனை இந்த ஆண்டு வழங்குவதாக மித்ரா தலைவர் பிரபாகரன் வாக்குறுதி அளித்துள்ளார் என திருநாவுக்கரசு அவ்வாறு தெரிவித்தார். நெகிரி செம்பிலான் இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கம் ஏற்பாட்டில் இங்கு போர்ட்டிக்சன் குளோரி பீச் ரிசார்ட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜசேகரன் குணசேகரன் கலந்து கொண்டு அதற்கான வணிகப் பொருட்களை எடுத்து வழங்கினார். முன்னதாக பேசிய ராஜசேகரன், மடானி அரசாங்கம் இந்தியர் சமூகத்தின் தேவையை உணர்ந்து குறிப்பாக இந்திய சிறு மற்றும் நடுத்தர வணிகர்கள் தங்கள் தொழிலை மேம்படுத்திக் கொள்ள இது போன்ற வாய்ப்புகளை மித்ரா மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சின் வழி வழங்கி வருகிறது. அதனை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்திய சிறு மற்றும் நடுத்தர வணிக சமூகத்தை அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் இவ்வட்டாரங்களில் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம், முடித்திருத்தும் நிலையம், உணவகங்கள், தையல் போன்று பல்வேறு தொழில் புரியும் வணிகர்களுக்கு தேவையான வணிகப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
பிஸ்னஸ் உருவாக்கணும்னா நல்லா சிறப்பாக செய்யணும்னா நல்ல எண்ணங்கள் இருக்கணும். எண்ணம் போல் வாழ்வு. முதலாவது வந்து இறைவன் மீது நம்பிக்கை வைத்தல். கடவுள் மீது நம்பிக்கை வச்சா தான் நம்ம வாழ்க்கை செம்மையாகும், நாமும் சிறப்பாக வாழ முடியும். டிசிப்ளினோடு இருப்போம், எந்த தவறான வழிகள் நாம் போக மாட்டோம். தட்டு தடுமாறி கீழே விழும்போது அவரோட ஆதரவு தான் நம்மளை வலுப்படுத்தும். அதனால தான் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க சொல்கிறோம். ரெண்டாவது பயிற்சி, அதுக்கேற்ற மாதிரி நாலேஜ் இருக்கணும். நீங்கள் செய்கிற வேலையிலேருந்து அந்த வேலை தெரியலனா எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும்? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பயிற்சியும் அதுக்கேற்ற மாதிரி நாலேஜ், திறமை வளர்த்துக்கு பிறகு தான் பிஸ்னஸ் வந்து நம்ம இன்வால்வ் பண்ணணும். மூன்றாவது, முயற்சி, விடாமுயற்சி, அது இல்லாமல் உழைப்பு. நீங்கள் இன்றைக்கி ஜெயிக்கலாம், 2 வருஷம் கழிச்சு கூட வெற்றி பெறலாம், இல்லை 20 வருஷம் கழிச்சு கூட வெற்றி பெறலாம். ஆனால் தொடர்ந்து உழைச்சாதான், உழைக்கிற சமூகம் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த பாதையை நீங்கள் தான் உருவாக்கி அந்த பாதையை வெற்றிகரமாக கொண்டுட்டு போய் ஒரு வரலாறு படைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். இறுதியாக நெகிரி செம்பிலான் வர்த்தக உறுப்பினர் அனைவருக்கும் மற்றும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you.
அப்புறம் வியாபாரம் செய்ய போகிறோம். வியாபாரம் செய்ய போகிறோம்னா வர்த்தக சங்கம் வந்து நாங்கள் பொருளாதார உதவி, நாங்கள் கையிலேருந்து காசுலாம் கொடுக்க மாட்டோம், காசு கொடுக்க மாட்டோம். எல்லாம் வந்தோம் என்ன கிடைக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியும். எப்படி தொழில் செய்வது? அப்போ பொருளாதார காசு மட்டும் வச்சுட்டு வியாபாரம் தொடங்க முடியாது. வியாபாரம் தொடங்கணும்னா முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும், ஒரு இடத்த பார்க்கணும், என்ன செய்ய போகிறோன்னு முடிவு பண்ணணும், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோன்னு முதல்ல முடிவு பண்ணணும். எவ்வளோ சம்பாதிக்க போகிறோன்னு முடிவு பண்ணாமல் எல்லோரும் வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம் இறங்கிடுறோம். 1 லட்சமா, 10 லட்சமா, 100 லட்சமா முடிவு பண்ணுங்க. சரி, வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து பொருளாதாரம் வேணுமா, இல்லை ஆள் வேணுமா, திட்டம் வேணுமா? யாராச்சும் ஒரு சொன்னீங்கன்னா ஒரு சிறப்பான பரிசு வச்சுருக்கேன். சிறப்பான வியாபாரம் செய்வதற்கு என்ன வேண்டும்? திட்டம், நம்பிக்கை, வேற. ஓகே, எல்லாரும் சொல்லுவாங்க சிறப்பான பொருள் வேணும், சிறப்பான திட்டம் வேணும், நம்பிக்கை வேணும், நம்மளே நம்ம ஊக்குவிக்கணும். என்னை பொறுத்தா என்ன கேட்டிங்கன்னா என்னோடய அனுபவத்தில் முதல்ல ஆசைப்படுங்க, பெருசாக ஆசைப்படணும், கனவு காணணும். இப்படி ஆரம்பிச்சிங்கன்னா மற்ற விஷயம்லாம் அமையும். You must aim high, dream big. பெரிய அளவில் யோசிக்கும் போது முடியுமா முடியாதான்னு யோசிச்சிங்கன்னா அது முடியாது. முடியும். என்ன வேணும்னு முடிவு பண்ணுங்க. 10 லட்சமா, 10 லட்சம் எப்போ வேணும், எத்தனை வருஷத்தில்?
நீங்கள் பண்ண அப்ளிகேஷனுக்கு உங்களை வந்து நேரடியாக பார்த்துருப்பாங்க. லவாத்தன் வந்து உங்களுடைய இடம், நீங்கள் உண்மையிலேயே வியாபாரம் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் வியாபாரத்தை வந்து வேற ஆளுக்கு ரெண்டல் விட்டுட்டு அந்த இடம் என்னுடைய சொல்கிறீங்களான்னு இருக்குது. Because போர்ட்டிக்சன் ரந்தாவில் வந்துட்டு நான் பிறந்த ஊரும் போர்ட்டிக்சன் தான், நான் லுக்குட் செண்டியான் எஸ்டேட். ஸோ அதனால் வந்துட்டு இங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய அப்ளிகேஷனில் அந்த வியாபாரம் அவங்களோட, ஆனால் வேற ஆளுக்கு ரெண்டல் கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த பொருள் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் செய்கிற மிஸ்யூஸ் வந்து என்னன்னாக்கா, அந்த ஒட்டுமொத்த மித்ராக்கு அப்புறம் உங்களை நம்பி செய்கிற நெகிரி மாநில இந்திய வர்த்தக சங்கத்தினோட உறுப்பினர்கள் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட தலைவர் உள்பட எல்லாருமே அது என்ன ஆரஞ்சு சட்டையா சோப் சட்டையா போட்டுட்டு போகணும். அப்புறம் அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சு வந்து உங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து சமுதாயத்துக்கே ஒரு இழுக்கா போயிடும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.